வெற்றி, என்னடா இவ கூட்டிட்டு வந்து தெருவிலே நிற்க வச்சு பேசி அனுப்புகிறாளே நினச்சி தப்பாக நினச்சிக்காதீங்க வெற்றி. உங்களை வீட்டுக்கு கூப்பிடணும்னு தான் ஆசை, பட் சூழ்நிலை சரியில்லைல்ல, அதனால தான் உங்களை வீட்டுக்குள்ளே கூப்பிடல. அதுக்காக கோவப்படாதீங்க வெற்றி, தப்பாக நினச்சிக்காதீங்க ப்ளீஸ், எனக்காக, உங்கள் சக்திக்காக.
புரியுது சக்தி, அம்மாவும் சொன்னாங்க, அத்தையும் சொல்லியிருக்காங்க, அப்புறம் நீயும் சொல்ற. இத்தனை பேர் சொல்லி என்ன கேட்காட்டினா என் மேலே தானே தப்பு. எனக்கு புரியுது சக்தி. அத்தை மட்டும் இந்த மாதிரிலாம் உன்கிட்ட பேசாமல் இருந்திருந்தா நானே வீட்டுக்கு வந்திருந்திருப்பேன். அவங்களே கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்கன்னு சொன்னதுனால நான் இப்படியே தெருவுல நின்றுட்டே திருப்பி போகிறேன். ஆனால் இப்படியே போயிடுவேன்னு நினைக்காத. என்னைக்கா இருந்தாலும் அந்த வீட்டோட மருமகன் நான் தான், பார்த்துக்கோ.
சரிப்பா, அதை அப்போ பார்த்துக்கலாம், இப்போ நீங்கள் கிளம்புங்க.
துரத்துறதுலயே இருப்பா.
அதான் சொன்னேன்ல வெற்றி, யாராவது பார்த்தா தப்பாக நினச்சிப்பாங்க, நீங்கள் போங்களே.
சரிடி, நான் எப்போ வேணா திடீர்னு ஆஃபீஸ்க்கு சாரி கட்டிட்டு வர சொல்லுவேன். ஸோ நீ ப்ளவுஸ்லாம் தச்சு வச்சுக்கோ.
அட போங்க வெற்றி, நீங்கள் பாட்டுக்கு சொல்லிடுறீங்க. ஆஃபீஸில் எல்லாரும் கேட்குறாங்க, நான் மட்டும் திடீர்னு சாரி கட்டிட்டு வரவும் ஏன் கட்டியிருக்க ஏன் கட்டியிருக்கேன்னு, பர்த்டேவா இல்லை பொண்ணு பார்க்க வந்தாங்களான்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. இன்னைக்கு கூட பாருங்களேன், தீக்ஷா கேட்டா, என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியல. காலையில் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு அப்படியே ஆஃபீஸ் வந்துட்டேன், அதனால தான் சாரி கட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். இப்படியே டெய்லி சமாளிக்க முடியாது வெற்றி. ஸோ நீங்கள் கட்ட சொல்கிறீங்கன்னா எல்லாரையும் மொத்தமாக கட்ட சொல்லுங்கள், இன்னும் மட்டும் தனியாக சொல்லாதீங்களே ப்ளீஸ்.
சரிடி சரிடி. தீக்ஷா நம்பினாங்களா?
அவ எங்க நம்பினா? அவ ஏதோ ஒன்று இருக்கு, ஒரு நாள் என்ன ஒரு நாள் எனக்கு தெரிய வரும்னு சொல்லிட்டா.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லடி, அப்படி ஏதாவது இருந்தால் தானே தெரிய வர்றதுக்கு. நீ எதையும் யோசிச்சு குழம்பிட்டு இருக்காம போய் வேலையை பாருன்னு சொன்னேன். உங்களே அதான் சொல்கிறேன், போங்க போய் வேலையை பாருங்க வெற்றி.
அதானே இவன் இன்னைக்கு சொல்லியிருக்கா. சரிடி அம்மா, போயிட்டு வரேன்.
ம் சரிங்க வெற்றி, பார்த்து போங்க.
சரி, வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணவா?
வேண்டாம் வேண்டாம், நானே ஃப்ரெஷ் ஆகிட்டு கால் பண்ணுறேன்.
அம்மாவுக்கு அவ்வளோ பயம்?
லைட்டாக அம்மானா யாருக்கு தான் பயம் இல்லை. ஆ அந்த மாதிரி தான் எனக்கும். ஏன் நீங்களும் உங்கள் அம்மா பார்த்தா பயப்பட மாட்டீங்களா?
ஆ, பயப்படுவேன், ஆனால் பயப்பட மாட்டேன்.
சரி சரி, டைம் ஆச்சு வெற்றி, நீங்கள் கிளம்புங்க.
அம்மா தாயே, அது எங்களுக்கு தெரியும். நீ மொத போ. நீ வீட்டுக்குள்ளே போகிறத பார்த்துட்டு நான் கிளம்பி போய்க்கிறேன்.
சரி வெற்றி, பாய்.
அடி பாவி, இப்படி மின்னல் வேகத்தில் ஓடிட்டியேடி. ரெண்டு நிமிஷம் இருந்து பேசிட்டு போனா என்ன குறைஞ்சா போயிருவ?
பிரியா, அபியோட அண்ணன் இங்கே தான் நிற்கிறாரு. ஸோ நீ தான் சமாளிச்சாகணும். ஏன்னா நீ தானே அபியோட ஃப்ரெண்டு.
ம் சரிண்ணா, நீங்கிட்டு வா.
ஏதாவது சொல்லி சமாளிச்சிரு. பிரியா, இவன் எங்க இங்கே வந்தா? அதுவும் ஆதி கூட. வாமா பிரியா, வா ஆதி. என்னாச்சு?
அது வந்து அது ஆ அபி கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னா காலேஜில். இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன்.
அப்படியா? அவ வீட்டுக்குள்ளே தாம்மா இருக்கா, போய் பாருங்க போங்க. நீங்களும் வாங்க ப்ரோ.
ஏய் எரும மாடு, அவர் வந்தா நீ எப்படா பேசுவ அபி கூட?
அடா ஆமாம்ல, பரவாயில்ல பிரியா, நான் பேசாட்டினாலும் அதுக்காக இவரை வெளியே நிற்க வச்சுட்டு நம்ம மட்டும் பேசினா அது தப்பு இல்லை. அவரும் நம்மளோட வரட்டும். எனக்கு அபியை பார்த்தா போதும், பேசணும்னு கூட அவசியம் இல்லை. ப்ரோ வாங்க. நீங்கள் போங்க ஆதி, நான் வர்றேன். ம் சரிங்க ப்ரோ.
டேய், உனக்கு லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். நான் தீபக் அண்ணனை நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்கேன். நீ எப்படியாவது போய் அபிக்கிட்ட பேசு, அவளை சமாதானப்படுத்து.
சரிடி, இங்கே நின்று பேசாதீங்க, உள்ளே வாங்க.
ம் சரிடா. நீங்கள் ஏன் வெளியே நிற்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்கள் தப்பாக நினைக்காட்டி.
அது ஒன்றும் இல்லைம்மா, என் ஃப்ரெண்டு சித்தார்த் ஒருத்தன் கால் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தான். ஸோ அதுக்காக தான் நீ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உள்ளே அவ்வளோக்கா டவர் கிடைக்காது. சரி வெளியே நின்று பேசிட்டு போகலாமேன்னு தான் நின்றுட்டுருக்கேன். இன்னும் ஆள் கால் பண்ணவே இல்லை.
அதான் கால் பண்ணல, உள்ளே வந்து வெயிட் பண்ணலாமே.
சரி வாங்க போகலாம். நீங்கள் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருங்க, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்.
உங்களுக்கு எதுக்குங்க கஷ்டம்? நான் வேணா ஹெல்ப் பண்ணுறேனே. வாங்க, நம்ம வேணா போய் டீ போடலாம்.
என்ன இது, சர்மி நம்ம வாழ்க்கையை விட்டு போனதுக்கப்புறம் எந்த பொண்ணுமே நமக்கு பிடிக்காம இருந்துச்சு. இவளை பார்த்தா மட்டும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது. இவ என்னடானா நம்மளை டெய்லி மீட் பண்ணுற மாதிரியே பண்ணிகிட்ருக்கான். இது இவளா பண்ணுறாளா இல்லை கடவுள் பண்ணுறாரானே தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒன்று. சரி, சின்ன பொண்ணு தானே, ஆசைப்படுது, செய்வோம். சரிம்மா வா.
ஆதி, நல்ல சான்ஸ் மிஸ் பண்ணிடாத. நான் எப்படியாவது தீபக் கூட பேசி டயத்தை கொஞ்சம் இழுத்து அடிக்கிறேன், நீ பார்த்துக்கோ. ஆனால் கண்டிப்பாக நீ அப்படியே சமாதானப்படுத்திடணும், பார்த்துக்க.
ம் சரி பிரியா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். என்னம்மா?
ஒன்றும் இல்லை, வாங்க போகலாம்.
ஐயோ, அவ வேற எங்கே இருக்கான்னு தெரியலையே. சரி குத்து மதிப்பாக போவோம். அவள் ரூம் எங்கே இருக்குன்னு கூட தெரியலை. அப்படியே படிப்படியாக ஏறி போவோம். படி எங்கே லாஸ்ட்டாக நிற்கிதோ அங்கே போய் நிற்போம்.
என்னடா இது, படியில் லாஸ்ட்டில் போய் நிற்கலான்னு பார்த்தா மொட்டை மாடியே வந்துருச்சு. இவ எங்கே இருக்கான்னு தெரியலையே. சரி, எங்கே ஒருக்கா பார்த்துட்டு போயிடுவோம், அப்புறம் திருப்பி திருப்பி ஏறி வர முடியாது. அட, நம்மால் இங்கேதே இருக்காளா? இது தெரியாம கீழே தேடிட்டு இருந்தேனே. அபி, அபிமா, அபி.
ஆதி, நீ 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 எப்படி இங்க? எப்போ வந்த? யார் கூட வந்த?
அதெல்லாம் இருக்கட்டும், ஃபோனை ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க?
இ- இங்க நின்று பேச வேண்டாம், என் கூட வா.
எங்கடி?
வான்னு சொல்றேன்.
ஏன் இங்க எதுக்குடி கூட்டிட்டு வந்த? யாராவது பார்த்தா தப்பா நினச்சிக்க போறாங்க.
பயப்படாத, இது என்னோட ரூம் தான். அப்படியே யார் தப்பா நினைச்சாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு தெரியும், எனக்கு நீ கரெக்டா இருக்கல்ல. ஆதி, ஒரு நிமிஷம். இந்த ஆதி, நீ கொடுத்த சாரி. பயப்படாத, சாரியை வாஷ் பண்ணி காய வச்சு அயன் பண்ணி தான் மடிச்சு வச்சிருக்கேன். சாரி, உன் சாரி நான் யூஸ் பண்ணதுக்கு இதுக்கு ஏதாவது காசு வேணும்னா கூட வாங்கிக்கோ.
ஏய்,
ஏன் ஆதி ஒரு அடியிலே நிறுத்திட்ட? இன்னும் அடி அடிச்சு கொன்று, அப்பயாவது நான் நிம்மதியா போய் சேர்வேன். உனக்கு கஷ்டம் கொடுக்காமலாவது இருப்பேன்.
உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? நல்லா இருக்கையில ஏன் அப்படி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க?
நீ சரியா தான் ஆதி சொன்ன. இவ்வளோ நாள் நான் அப்படிதான் இருந்தேன். இப்போதான் எனக்கு கிறுக்கு தெளிஞ்சிருக்கு போல இருக்கு. என்னால நீ எவ்வளோ கஷ்டப்பட்டேன்றது இத்தனை நாள் எனக்கு தெரியாது, இன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சு ஆதி.
ஏய், என்னடி பிரச்சனை உனக்கு? வீட்டில் எங்கள் அப்பா தான் என்ன சாவடிக்கிறாருன்னா நீ அதுக்கு மேலே பண்ணுறடி. உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் நான் இருக்கிறதுக்கு எங்கிட்டாவது போயிடலாம் போல இருக்கு.
ஆதி ப்ளீஸ் ஆதி, அப்படிலாம் பேசாத ஆதி. அதனால தான் சொல்கிறேன், உங்கள் அப்பா பேசினதெல்லாம் எனக்கு தெரியும். இந்த சாரியால் தானே எல்லாத்துக்கும் பிரச்சனை. இந்த சாரியே எனக்கு வேண்டாம் ஆதி, எனக்கு நீ மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி கிஃப்ட்லாம் எனக்கு கொடுக்காத ஆதி. இது எதையுமே நான் எதிர்பார்க்கல.
இங்கே பாருடி, நீ எதிர்பார்த்தேன்ல நான் உனக்கு கொடுக்கல. எப்போவும் எங்கள் அம்மா கிட்ட கொடுப்பேன். ஆனால் இப்போ எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே எதிராக தான் இருக்காங்க. ஆனால் நீ அந்த அளவுக்கு அம்மா மாதிரி பாசம் காமிக்கிற. என் கண்ணுக்கு நீ என்னமோ அம்மா மாதிரி தான் தெரிஞ்ச. அதனால தான் உன்கிட்ட வந்து கொடுத்தேன். உனக்கு அது பிடிக்காட்டி பரவாயில்ல, திருப்பி கொடு. ஆனால் எங்கள் அப்பா சொன்னாருன்ற காரணத்துக்காக நீ கொடுக்காத. அவர் தானே சொன்னாரு, நான் ஒன்றும் ஒன்றும் சொல்லலையேடி.
அவர் என்ன சொன்னாருன்றதுக்காகலாம் நான் கோவப்படலடா. ஒன்னா என்னால் தானே உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் சண்டை. எதுக்கு நான் ஒதுங்கிக்கிறேனே.
அபி, இங்கே பாரு. ஏ பாரு, நான் இல்லாமல் உன்னால் சந்தோஷமா இருக்க முடியுமா? இல்லை இருந்துருவியா?
இப்படி கேட்குறேன்னா அப்போ என்னை விட்டு போறியா?
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
விட்டுலாம் இருக்க முடியாது.
ஆ, கேட்கல.
உன்னை விட்டு இருக்க முடியாது.
அப்புறம் என்னடி பிரச்சனை உனக்கு?
இல்லை ஆதி, உங்கள் அப்பா உன்னை திட்டாரா, அதனால தான் மனசு கேட்கல. சும்மாவே நீ உங்கள் அப்பா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு நடுவில் நானும் ஒரு காரணம்னு நினைக்கும் போது மனசு ஒரே கஷ்டமா இருக்குடா.
எங்கள் அப்பா திட்டினது மட்டும்தானே உனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாதே. அவர் மட்டும் திட்டல, அவரை நானும் தான் சேர்த்து திட்டினேன். அது உனக்கு தெரியுமா?
டேய் டேய் லூசு பயலே, உங்க அப்பா கூட சண்டைக்கு போகாதன்னு சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி எதிர்த்து பேசலாம்னு நீ என்கிட்டயே சொல்லிட்டு இருக்க, ராஸ்கல்.
ஏ இர்ரி, முழுசா என்ன நடந்துச்சுன்னு கேளு. அவர் வாயடிக்கிற மாதிரி நான் ஒரு காரியம் பண்ணேன். என்னன்னு தெரியுமா?
என்னடா?
நான் சொன்னேன்ல முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு, அதுக்காக தான் நீ காலையில் சீக்கிரமாகவே போயிருந்தேன். அந்த மீட்டிங் வந்தவர் பேர் சுதன். அவர்கிட்ட நீ செலக்ட் பண்ணி கொடுத்தல சாரி, அந்த சாரியை கொண்டு போய் காமிச்சேன். உண்மையாகவே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாரு. இந்த ஆர்டரை அவர் எங்களுக்கே கொடுத்துறேன்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் யாருனால? ஒன்னால. அதுவும் எப்பவும் இல்லாமல் இந்த தடவை கொஞ்சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம்னே சொல்லியிருக்காரு. இதெல்லாம் உன்னோட அதிர்ஷ்டம் தாண்டி. இது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? சும்மா அவர் திட்டினாரு இவர் திட்டினாருலாம் பேசாத. இந்த வீட்டுக்கு வந்திருக்க மகாலட்சுமி நீ, உன்னால தான் பெரிய ஆர்டரே எங்களுக்கு கிடச்சிருக்கு.
ஆதி, உண்மைதானே சொல்ற? நான் கோவமா இருக்கே சமாதானப்படுத்தணுன்றதுக்காக பொய்லாம் ஒன்றும் சொல்லலையே.
பொய்லாம் சொல்லலடி, உன் மேலே ப்ராமிஸா இதுதான் நடந்துச்சு. வேணும்னா பிரியா கிட்ட கூட கேளு. அவளுக்கே இப்போ வர்ற வழியில தான் சொல்லி கூட்டிட்டு வந்தேன்.
இப்போதான் ஆதி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
ம், என்ன சந்தோஷப்படுத்த வேண்டாமா?
உன்னையா? அதுக்கு என்ன பண்ணணும்?
அதுக்கு நீ பெருசாலாம் ஒன்றும் பண்ண வேணாண்டி. நான் மொத மொத ஆசையாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இந்த சாரி, இதை நீயே வச்சுக்கோ. இதை நீ வச்சுக்கிட்டாலே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ரொம்ப நேரம் நின்று பேசினா உங்கள் அண்ணனுக்கு டவுட்டு வந்துடும். அப்புறம் உன்னை தான் திட்டுவான். நான் கீழே போகிறேன், நீ சாரி எடுத்து கபோர்டில் வச்சுட்டு கண்ணை தொடச்சிட்டு ஜம்முன்னு வர்ற.
என் ஆதி சொன்னதுக்கு அப்புறம் வராம இருப்பனா? நீ போடா, நான் வரேன்.
ம் சரிடி, சீக்கிரம் வா.
நீ போ போ, நான் வரேன், ஓடு.
தீப்ஸ், நீங்கள் நிஜமாவே சூப்பராக டீ போடுறீங்க.
தீப்ஸா? என்னது?
ஆமாம், உங்கள் பேர் தீபக் தானே? அப்படி கூப்பிட்றத விட இப்படி கூப்பிட்றது எனக்கு பிடிச்சிருக்கு. கூப்பிடலாமா?
ம், கூப்பிடலாம்.
சரி, இன்னொரு டீ கிடைக்குமா?
ஏம்மா டீ அதிகமாக குடிக்காதம்மா, தலை சுற்றும்.
எனக்கு இல்லை தீப்ஸ், அபிக்கு தான் கேட்குறேன். அவ ஏற்கனவே தலைவலிக்குதுன்னு சொல்லியிருந்தா. சரி, அவளுக்கு கொண்டு போய் கொடுத்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, அதனால கேட்குறேன்.
ஓ அப்படியா, சரி நீ குடி. நம்ம கிச்சன்லேருந்து போகும்போது திருப்பி ஒரு தடவை சூடு பண்ணி எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா இப்போ கொஞ்சம் சூடு ஆறி இருக்கும்ல, அப்படியே கொண்டு போய் குடித்தா ஒன்றும் தலைவலி கேட்காது, அதனால தான்.
ம் சரிங்க தீப்ஸ். இங்கே பாரு, நான் தெரியாம தான் கேட்குறேன். இந்த வீட்டுக்கு நான் வாழ வந்த மருமகளா இல்லை சம்பளம் இல்லாத வேலைக்காரியா?
ஏம்மா அப்படி கேட்குற? இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமக தாம்மா நீ.
ஆனால் என்னை யாருமே அந்த மாதிரி நடத்தலையே.
ஏம்மா என்னாச்சு?
என்ன ஆச்சா? உன் தங்கச்சி என்னமோ உட்கார்ந்த இடத்துல இருந்து எனக்கு தலைவலிக்குது டீ போடுத்தாங்க அண்ணின்றா. நீ என்னடானா ஒன்றும் தெரியாத மாதிரி என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு இருக்க.
பாவம் சின்ன பொண்ணு தலைவலிக்குதுன்னு தானம்மா கேட்டா. உன்னால் முடியாட்டி என்கிட்ட வந்து சொல்ல வேண்டியதானம்மா? என்கிட்ட சொன்னால் நான் போட்டு கொடுக்க மாட்டேனா? அதுக்கு ஏம்மா அப்படி திட்டுற? அவள் ஹாலில் தான் உட்காந்துருக்கான், அவள் காதில் கேட்டால் அவள் சங்கட்டப்படுவாம்மா.
உனக்கு உன் குடும்பத்தை நினச்சி மட்டும்தான் கவலை, என்னை பற்றிலாம் கவலையே கிடையாது. அவங்களுக்கு கஷ்டப்படும் இவங்களுக்கு கஷ்டப்படும்னு யோசிக்கிறே தவிர என் மனசு கஷ்டப்படுமான்னு ஒரு நாளாவது யோசிச்சிருக்கியா?
ஏம்மா உன்னை நான் நல்லா தானம்மா பார்த்துக்கிறேன்.
வாய மூடுறா. யாரு நீ என்ன நல்லா பார்த்துக்கிறியா? இன்னொரு தடவை அந்த மாதிரி சொன்ன உன்னை கொன்னே போட்டுருவேன் பார்த்துக்கோ.
ஏம்மா நீ நினைக்கிற அளவுக்குலாம் என்னால் ஆடம்பர வாழ்க்கை வாழ முடியாட்டியும் உன்னை நல்லா தானம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ தாம்மா என் குடும்பத்தில் எல்லாரையும் குறை சொல்லிகிட்டே இருக்க. சின்ன பொண்ணு அபி, அவளை கூட டார்ச்சர் பண்ணுறியேம்மா. உன்னால் முடியாத எல்லா வேலையும் நான் தானம்மா பார்த்துக்கிறேன். ஆனால் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் நீ செய்கிற மாதிரி தானே தெரியும். என்னைக்காவது உன்னை பற்றி வீட்டில் தப்பாக சொல்லியிருப்பேனா? நீ பண்ணுற எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு உன் கூட தானே வாழ்ந்துட்டுருக்கேன். அப்படி இருக்கிறப்ப என்னை எப்படிம்மா உனக்கு கை நீட்டி அடிக்க மனசு வந்துச்சு?
இங்க பாரு, சும்மா உன் வீட்டு புராணத்தை பாடிக்கிட்டே இருக்காத. கொஞ்ச நாள் தான் உனக்கு டைம். நான் சொல்றதை கேட்கறதா இருந்தா நான் உன் கூட வாழ்றேன், இல்லாட்டினா நீ உன் குடும்பத்தை கட்டிட்டே அழு, நான் போறேன்.
என் தங்கச்சி ஒரு டீ கேட்டதுக்கு தானே இவ்வளோ பேச்சு பேசுகிற? அப்போது அவகிட்டயே என்னால் போட்டு தர முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம்ல. அப்போ ஏன் அவன் முன்னாடி போட்டு தரேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து என்கிட்ட கத்திட்டு இருக்க? நானும் எல்லாத்துக்கும் போனால் போதுன்னு பொறுமையாக இருந்தால் நீ ரொம்ப பண்ணுற சர்மி.
ஏய், ரொம்ப பேசுற பாத்துக்க.
இந்த மாதிரி சவுண்டு விடுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. இன்னொரு தடவை நீ இந்த மாதிரி பேசணும்னா உன் வீட்டாளுகளை கூப்பிட்டு வச்சு எல்லார் முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்தி இந்த வீட்டை விட்டு போயிட்டே இருப்ப பார்த்துக்கோ. ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், இந்த மாதிரி என்கிட்ட நடந்துக்க வேலை வச்சுக்காத.
ஐயோ, எல்லாம் என் தலையெழுத்து. நான் அப்போவே சொன்னேன் எங்கள் அப்பா கிட்டேயும் எங்கள் அம்மா கிட்டேயும். அவங்க நான் சொல்கிற ஒரு வார்த்தையை கேட்டிருந்தா இப்படி ஒரு ராட்சசி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன். அம்மா எனக்கு ஏம்மா இப்போ கல்யாணம், முத பொண்ணு இருக்கால்ல அவளை கல்யாணம் பண்ணி கொடுங்க, அப்புறம் என்ன கொடுத்துக்கலான்னு அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போ என் வாழ்க்கையும் போச்சு, என் நிம்மதியும் போச்சு, எல்லாமே போச்சு. இதெல்லாம் பத்தாத குறைக்கு என் குடும்பத்தெல்லாம் எவ்வளோ ஒருத்தி பேசுகிறா, அதை என் காதால் கேட்கணும்னு என் தலையில் எழுதியிருக்கு. என்னமோ ஆண்டவன் தான் துணையாக இருக்கணும்.
தீப்ஸ், தீப்ஸ், என்னாச்சு? நான் அபிக்காக டீ கேட்கவும் தப்பா நினைச்சிட்டீங்களா? பால் இல்லாட்டி பரவாயில்ல விட்டுருங்க, நான் ஆதியை அனுப்பி கடையில் வாங்கிட்டு வர சொல்றேன்.
ஐயோ, நான் அப்படி சொல்லலம்மா, நான் வேற யோசனைக்கு போயிட்டேன். ச்சே, என்னோட கஷ்டத்தை எல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு ஆசை தான். ஆனால் நீ சின்ன பொண்ணு, பாவம் உன்கிட்ட சொன்னால் நீ என்ன பண்ணுவ, உன்னால் என்ன பண்ண முடியும்? ஆனால் சர்மின்னு ஒருத்தியை கல்யாணம் பண்ணேன். அவ பண்ணுறதும் நீ பண்ணுறதும் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. நான் என்னெல்லாம் அவகிட்ட எதிர்பார்த்தனோ அது எல்லாத்தையுமே நீ பண்ணுற. அதனால தான் என் மைண்டு மாறுது. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, எங்கே எனக்கு ஒன்று பிடிச்சிருமோன்னு. ஆனால் பிரியா, நீ உன் ஃப்ரெண்டுன்றதுனால அபி மேலே பாசமாக இருக்கியா என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. ஆனால் இதே மாதிரி தான் என்னை முன்னாடி கல்யாணம் பண்ண ஒருத்தி என் தங்கச்சி டீ கேட்டான்னு சொல்லி அவ்வளோ பேச்சு பேசி சண்டை போட்டு அது என்னையும் அடித்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி காயப்படுத்தினான். ஆனால் இதுவே நீ, நான் என் தங்கச்சிக்கு டீ போட மறந்தப்போ கூட நீ கேட்டு வாங்கி கொடுக்குற அந்த அளவுக்கு பாசமாக இருக்க. இப்படி இருக்க ஒருத்தியை என்னால் எப்படி விட முடியும்? எங்கே நீ அடிக்கடி என் கண்ணில் படுறப்போலாம் உன் மேலே அதிகம் அன்பு வச்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு பயமாக இருக்குது. என் வாழ்க்கை அவ்வளோதான். ஆனால் உன் வாழ்க்கை அப்படி இல்லைல்ல. நீ சின்ன பொண்ணு, நீ வாழ வேண்டிய பொண்ணு. என்ன மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டாந்தரமாக வாழ்ந்து அது நீ உனக்கு கஷ்டமா? உன் வாழ்க்கையை வீணடிக்க நான் விரும்பலை. இனிமேல் உன்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறது தான் எனக்கும் நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது.
தீப்ஸ், என்னாச்சு?
ஒன்றும் இல்லை பிரியா, நீ டீ குடிச்சிட்டு ஆதிக்கிட்ட போய் பேசிட்டு, நான் ரூமுக்கு போகிறேன்.
என்ன இவரு இவ்வளோ நேரம் நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு, திடீர்னு ஏதோ யோசிச்சாரு, ஒரு பாட்டில் கிளம்பி போயிட்டாரு. நம்ம தப்பா ஒன்றும் சொல்லலையே, ஏதாவது பேசியிருப்போமோ? நான் அபிக்கு மட்டும்தானே டீ கேட்டேன், நான் வேற எதுவுமே சொல்லவே இல்லையே அவரை. அப்புறம் ஏன் அப்படி போனாரு?
சரி, என்னமோ அவர் ஏதோ டென்ஷன்ல இருந்திருப்பாரு, அப்புறம் அவரே வந்து பேசிடுவாரு. ஆமா, ஆதி எங்கடி? ரொம்ப நேரம் உள்ள பேசிட்டு இருந்தா அண்ணா தப்பா நினச்சிக்குவான்னு சொல்லிட்டு ஆதி வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காண்டி. எவ்வளவோ சொன்னேன், ஆனா கேட்கல, வெளியே போயிட்டான். அவன் எப்பவுமே அப்படிதாண்டி, மற்றவங்கள பத்தியே யோசிச்சுட்டு இருப்பான். அவனை பத்தி அதிகமாக யோசிக்கவே மாட்டான். அவனுக்காக யோசிச்சதுன்னா அதுவும் கூட அவனுக்காக இல்லை, உனக்காக தான். நாங்கள் எல்லாரும் சொல்லி கஷ்டப்பட்டு அவனை அந்த கம்பெனியில் உட்கார வச்சிருக்கோம். அதுவும் எத்தனை நாளைக்குன்னு தெரியல. இந்த ப்ராஜெக்ட்ல மட்டும் ஆதி ஜெயிச்சிட்டானா கண்டிப்பாக அந்த கம்பெனி அவனுக்கு தான். இது அப்பா நினைச்சா கூட மாற்ற முடியாது. கண்டிப்பாக ஆதி ஜெயிப்பாண்டி, எனக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏய் இருடி, வந்தது வந்துட்டீங்க, சாப்பிட்டுட்டு அப்புறமா போகலாம். இல்லை பிரியா, காலேஜில் டெஸ்ட்டு அசைன்மெண்ட்லாம் இருக்குல்ல, அதுக்கு மொதல் போய் ப்ரிப்பேர் பண்ணணும். சரி, நான் போயிட்டு வரட்டுமா? ம் சரிடி. என்னாச்சு, டயர்டான மாதிரி பேசுகிற? ஆமாடி, காலேஜ் விட்டு வந்ததுமே இங்கே கிளம்பி வந்துட்டோம். இன்னும் நான் ரெஸ்ட்டு கூட எடுக்கல. இனி போய் படிக்கணும். இப்படியே எனக்கு போயிடும். இனி நைட்டு தூங்கும்போது தான் ரெஸ்ட் எடுக்கணும் போல இருக்கு. சே பாவம், என்னால் உனக்கு கஷ்டம் தானடி. ஐயோ, நான் அதுக்கு சொல்லலடி, ரெஸ்ட் எடுக்கலல்ல அதை தான் சொன்னேன். உன்னெல்லாம் நான் ஒன்றும் தப்பு சொல்லலை. நானும் உன்னை தப்பாக சொல்லலடி. ஆ பாவம், என்னால் நீ ரெஸ்ட் எடுக்க முடியாமல் போச்சுல, அதுக்கு சொல்கிறேன். பரவாயில்ல விட்ரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, என்ன டெய்லியுமா அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்க போகிறோம். சரிடி, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் பாரு. முடியாட்டி காலைல சீக்கிரமாக எந்திரிச்சு கூட பண்ணிக்கோ. ம் சரி அபி, போயிட்டு வரவா? ம் பாய்டி.
அவ அப்படி பேசுறா, இவ இப்படி பேசுறா. ஆனா உண்மையா சொல்றேன், என் பிரியா கால் தூசிக்கு வரமாட்டா சர்மி.
உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணேன்னு சொல்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்கு. தீப்ஸ், நீங்கள் டீ சூப்பராக போட்டிருக்கீங்க. அபிக்கும் ஒரு கப் டீ கிடைக்குமா? சீ, உன் தங்கச்சிக்கெல்லாம் நான் டீ போட்டு கொடுக்கணுமா? அபி தலைவலிக்குதுன்னு சொன்னா.
ஐயோ, இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்கு. யார்கிட்ட சொல்றதுன்னே தெரியல. சரி, நாளைக்கு வெற்றியை நேரில் பார்த்து சொல்லுவோம். அவன்கிட்ட ஒப்பீனியன் கேட்டா கரெக்டாக இருக்கும்.